ஒரு டைம்ல நம்ம சொசைட்டில சிசிடிவி எதுவுமே கிடையாது. ஆனா தெருவில் வயதான முதியவர்கள், தாத்தா பாட்டி எல்லாமே உட்காந்துருப்பாங்க. ஒரு வீட்டில் என்ன நடந்துட்டு இருக்கு, அந்த தெருவில் என்ன நடக்கு அப்படிங்கிற மாதிரி சிசிடிவி எப்ப எப்படி மானிட்டர் பண்ணுதோ அதே மாதிரி அவங்க வந்து மானிட்டர் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது இப்போ உள்ள சுச்சுவேஷன்ல ஒரு தப்புக்கு முக்கியமான காரணமே வந்து பாத்தீங்கன்னா எவிடன்ஸ். ஒரு எவிடன்ஸை வச்சு தான் அந்த நபர் தப்பு பண்ணாங்களா இல்லையா, குற்றவாளியா குற்றவாளி இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல முடியும். ஸோ இதை பத்தி முழுமையா சட்டத்தின்படி தெரியணும் அப்படின்னா பாரதிய சாட்சிய அதிநியம் வந்து மிக தெளிவா வந்து சொல்லுது. இப்போ ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள வந்து சண்டை நடக்கு, டைவர்ஸ் வரைக்குமே போகுது. ஒரு சொசைட்டில ஒரு ஜாதியை பத்தி மதத்தை பத்தி பேசுறாங்க அப்படின்னா ஒரு வீடியோ, ஒரு ஆடியோ, ஒரு போட்டோ எக்ஸெட்ரா நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. வாய்ஸ் ரெக்கார்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்போ இது எல்லாத்தையுமே கோர்ட்ல நம்ம எவிடன்ஸா சப்மிட் பண்ணும்போது மட்டும்தான் அந்த நபர் வந்து குற்றவாளி அப்படின்னு நிரூபிக்கப்படுது. ஸோ நம்முடைய அகாடமி சார்பா பாரதிய சாட்சிய அதிநியத்துல வந்து என்னெல்லாம் எவிடன்ஸ் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலா முழுமையா வந்து பார்க்க போறோம். உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணலாம். அதே மாதிரி இந்த சாட்சி அதிநியத்தை பத்தி தெரியணும் அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.